எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து கோபத்தை தூண்டும் கிரகங்கள் கூட இருக்குதா, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாருங்கள் பதிவர்கள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இது வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். கோபத்தை தூண்டும் கிரகங்களில் வந்து முதலிடத்தை பிடிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தானுங்க. அதனால தான் செவ்வாயை வந்து போர் கிரகம்னே சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த செவ்வாய் வந்து லக்னத்தில் காணப்பட்டால் சதா கோபத்துடன் தான் இருப்பாங்க. அவங்க கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. இதை தவிர கோபத்தை செவ்வாய் மட்டும்தான் தூண்டுவாரா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. முழு முதற் காரணம் வந்து செவ்வாயின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் கீழ்கண்ட இடங்களில் கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வீற்றிருந்தால் கூட அவருக்கு கோபம் பெரிய அளவில் ஏற்படும். அதன் அடிப்படையில் என்னென்ன பார்க்கலாம்னா, கிரகங்களின் ராஜாவான சூரியன் இருக்கார் இல்லையா, லக்னத்தில் அல்லது லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் காணப்பட்டாலும், செவ்வாய் வந்து லக்னம் அல்லது லக்னத்துக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு கோபம் வந்து இயல்பாகவே அதிகமாக இருக்குங்க.